மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளது. அது வலுப்பெற்று வடமேற்கு அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்க கடல் பகுதியான ஒரிசாவிற்கும் ஆந்திர கடலோர பகுதிகளில் நிலை கொண்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள புயல் எச்சரிக்கை காரணமாக சென்னை, நாகை, கடலூர் ஆகிய ஒன்பது துறைமுகங்களில் இன்று ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதனிடையே வடக்கு மத்திய வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்துடன் வீசும் என்பதால் மீனவர்கள் யாரும் ஆழ்கடல் பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என இதன் மூலம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தரைக்காற்றும் அதிவேகமாக சுற்றி சுழன்றியடித்து வீசும் என்பதால் மீனவர்கள் தங்களது மீன்பிடி படகுகளை துறைமுக பகுதிகளில் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கும்படி நாகை மாவட்ட மீன்வளத்துறை அதிகாரிகள் மீனவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.